விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற பல சீரியல்ஸில் ஒன்று தான் வீட்டுக்கு வீடு வாசப்படி. இதில் நம்ம திரவியம் அவர்கள் நடிக்கிறாங்க. திரவியம் ஃபேன்ஸ் எல்லோருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ பட் ஆனால் இப்போ வந்துட்டு கொஞ்சம் அப்செட்டில் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த சீரியல் ஃபுல்லாகவே நிறைய நெகட்டிவிட்டி மட்டுமே வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சீரியலாக, இது யார் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர், யார் டேரக்டர், இது ஏன் இந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் திரவியம் மாதிரி ஒரு ஆக்டரோடைய சீரியல் அப்படின்னக்குள்ள எல்லோருமே எந்த அளவுக்கு வந்து விரும்பி பார்ப்போம். பட் ஆனால் வந்துட்டு நிறைய நிறைய நெகட்டிவிட்டியை மட்டுமே காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. கடைசியில் இப்போ திரவியம் கேரக்டரையும் வந்து இப்படி தப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கே, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய கேள்விகள் இருக்குது. ஏற்கனவே பல்லவி மூலியமாக நடக்கிற நெகட்டிவிட்டி சீரியல் ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு வந்து இப்போ திரவியம் கேரக்டரையும் வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி அவரை வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு காவியா கிட்ட தப்பாக நடந்துக்கிற மாதிரிலாம் வந்து காமிக்கிறீங்களே, ஏன் இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதையே இப்படியே நெகட்டிவிட்டியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சீரியலை இழுத்து மூடிருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.